வணக்கம். நாம் சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி பேசி வருகிறோம். காரணம், அடுத்த தலைமுறைக்கு இந்த தகவல், இந்த வரலாற்று பதிவு சென்று சேர வேண்டும் என்பதற்காக. அதில் இவர் இல்லாத போராட்டம் உண்டா என்ற கேள்விக்கு விடை இல்லை. ஏன் என்றால் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஜாதி தீண்டாமையை எதிர்த்து போராடியவர். அதற்கு உதாரணம், ஒரு முறை மதுரைக்கு மகாத்மா காந்தி அவர்கள் வந்தார். அப்போது மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் அவரை அழைத்து செல்ல முயன்றனர். அப்போது மகாத்மா காந்தி கேட்ட கேள்வி, இந்த கோவிலுக்குள் தாழ்த்தப்பட்டவர்கள் வருவார்களா, அனுமதி உண்டா என்று கேட்டார். அதற்கு ஐயா, அதற்கு அனுமதி இல்லை என்றார்கள். அப்பேற்பட்ட கோயிலுக்குள் நான் வரமாட்டேன் என்று திரும்பி சென்று விட்டார். உடனடியாக மகாத்மா காந்தியின் மீது அன்பு கொண்ட வைத்தியநாத ஐயர் என்பவர் தாழ்த்தப்பட்டவர்களை கோவிலுக்குள் அழைத்து செல்லும் போராட்டத்தை துவங்கினார். அப்போது அவரது அந்த போராட்டத்திற்கு பெரும் எதிர்ப்பு எழுந்தது. அந்த எதிர்ப்பை சமாளித்து தாழ்த்தப்பட்டவர்களை கோயிலுக்குள் அழைத்து செல்லும் அந்த போராட்டம் வெற்றி பெற பெரும் உதவியாக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இதை வைத்தியநாத ஐயர் மகாத்மா காந்தியிடமே கூறி கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு ஜாதி தீண்டாமையை எதிர்த்தவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கையை பின்பற்றியவர். திரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்து ஆறு மாதத்தில் தன் தாயை இழந்தார். அப்போது ஒரு இஸ்லாமிய பெண்ணால் பால் கொடுத்து வளர்க்கப்பட்டவர். ஆகையால் இஸ்லாத் மதத்தின் மீது பேரன்பு கொண்டவர். நாடு சுதந்திரம் பெற்ற பின் பாகிஸ்தான் பிரிவினையின் போது முஸ்லீம்கள் பாகிஸ்தான் நோக்கி நகன்ற போது தமிழக முஸ்லீம்கள் செல்லக்கூடாது என்று அன்பு கட்டளையிட்டவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதே போன்று அவர் கல்வி பயின்றது கிறித்துவ பள்ளிக்கூடங்களில். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் திருமணமே செய்யாமல் சித்தராகவே வாழ்ந்தார். ஆகையால் தான் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று கூறினார். திரு தேவர் அவர்கள் காங்கிரஸில் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் தன்னை இணைத்து போராடியவர். காங்கிரஸை விட்டு சுபாஷ் சந்திரபோஸ் வெளியே வந்தபோது தென்னிந்தியாவின் சுபாஷ் சந்திரபோஸ் என்று பெயர் எடுத்தவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். சுபாஷ் சந்திரபோஸுடன் காங்கிரஸை விட்டு வெளியே வந்தார். அப்போது சுதந்திர போராட்டத்தில் இரண்டு உள்ளது இந்தியாவில். ஒன்று, இராணுவத்தை உருவாக்கி வெள்ளையனை அடித்து விரட்டுவது.
இது என் நாடு என் சுதந்திரம் என்று நேதாஜி படைப்பிரிவில் தமிழர்கள் அதிகம் இருக்க காரணம் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள்தான். அதே போன்று காந்திய சிந்தனையில் அகிம்சையில் போராடி சுதந்திரத்தை பெறுவது இப்படித்தான் சென்று கொண்டிருந்தது. அதில் நேதாஜி பிரிவில் வந்தவர் நமது முத்துராமலிங்க தேவர் அவர்கள். சுபாஷ் சந்திரபோஸுக்கு துணை நின்றதன் காரணமாக சிறையில் வைத்தது வெள்ளை அரசாங்கம். அப்போது பொதுவாக தமிழகத்தில் தேர்தல் வெற்றி பெறுபவர்கள் என்ற ஒரு கேள்வியை நாம் வைத்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கூறுவார்கள். மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே தேர்தலில் வெற்றி பெற்றவர் எம்ஜிஆர் என்று. ஆனால் அதற்கு முன்பே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு துணை நின்றதன் காரணமாக சிறையில் வைத்தது வெள்ளை அரசாங்கம். அப்போது நடந்த தேர்தலில் சிறையில் இருந்தபடியே வெற்றி பெற்றார். தேர்தலில் பெரிய விளம்பரங்கள் இல்லாத காலகட்டம். தேர்தல் என்பது வாக்குச்சீட்டு முறை. வெள்ளையர் காலத்தில் கள்ள ஓட்டுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த சூழ்நிலையில் தேர்தல் வெற்றி என்பது ஒட்டுமொத்த மக்களின் அன்பை பெற்றால்தான் சாத்தியம். அனை இதன் மூலம் நாம் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அனைவருக்குமான தலைவர் என்பது உறுதியாகுகின்றது. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பார்வர்டு பிளாக் கட்சியின் சார்பாக முதலில் நகரசபை தேர்தலில் களம் கண்டு வெற்றி பெறுகிறார். இரண்டாவது கமுதி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அருப்புக்கோட்டை பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு முறை வெற்றி பெறுகிறார். திருவில்லிபுத்தூர் தொகுதியில் ஒரு முறை தேர்தலில் நின்று வெற்றி பெறுகிறார். அப்படி ஒரு முறை தேர்தலின் போது வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டிருந்த காலம். இது என்னையா புது சட்டம்? அதுதான் வெள்ளையனின் மூளை. யார் பேச்சை ஒட்டுமொத்த மக்களும் கேட்பார்களோ அவர்களுக்கு தான் இந்த சட்டம். அவர்கள் பேசவே கூடாது என்பது வெள்ளையர்களின் எண்ணம். இந்த வாய்ப்பூட்டு சட்டம் வடநாட்டில் திலகர் அவர்களுக்கும் தென்னாட்டில் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் போடப்பட்டது. அப்போது மேடைக்கு வரும் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள், நான் ஆதியிலும் ஊமை அல்ல, நான் வியாதியாலும் ஊமை அல்ல, நான் பாதியிலே ஊமையானவன் என்று கூறி வாக்கை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வீட்டில் அறுபத்தி ஐந்து ஆதரவற்ற தாழ்த்தப்பட்ட குழந்தைகளுக்கு உணவு, பாதுகாப்பு, கல்வி கொடுத்து வந்துள்ளார். தேவர் அவர்களை பிரிட்டிஷ் வெள்ளை அரசு சிறையில் அடைத்தது. அப்போது முத்துராமலிங்க தேவர் அவர்களை பார்க்க சென்றவர்களிடம் அந்த ஆதரவற்ற குழந்தைகள் எப்படி உள்ளனர் என்று கேட்டுள்ளார் தேவர் அவர்கள். அதற்கு ஐயா, பாதுகாப்பு கருதி அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைத்து விட்டோம் என்று கூறியிருக்கிறார். உடனடியாக முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவர்களை நம் வீட்டிற்கு அழைத்து வந்து என்னை எப்படி பார்ப்பீர்களோ அப்படி பார்க்க வேண்டும், அதுவரை நான் சாப்பிட மாட்டேன் என்று உண்ணாவிரதம் இருந்துள்ளார் சிறையில்.
உடனடியாக அந்த குழந்தைகளை அழைத்து வந்து பாதுகாப்பு கொடுத்து எப்போதும் போல் கவனித்து வந்துள்ளனர். அந்த அளவிற்கு ஏழைகள், இயலாதவர்கள் என அனைவருக்கும் அனைவரின் மீதும் பாசம் கொண்டவர் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இப்படி பல சுவையான சம்பவங்கள் உள்ளன. அவற்றை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.